உலக நாடுகளை முகம் சுளிக்க வச்சிருக்கு அதிபர் புதினுடைய அறிவிப்பு. என்ன அப்படி அறிவித்தார் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுடைய நோக்கம், தகவல். சைனாவில் மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு அப்படின்னு நிறைய சலுகைகளை மக்களுக்கு அந்த நாட்டுடைய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. 2 குழந்தை பெற்றுக்கிட்டிங்கன்னா, 2 குழந்தைக்கு மேலே பெற்றுக்கிட்டால் அந்த பிள்ளைங்களுடைய கல்வி செலவை நாங்கள் ஏற்றுக்கிறோம், மருத்துவ செலவில் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிலாம் சில நிறைய நிபந்தனைகள்லாம் விதிகளெல்லாம் தளர்வு பண்ணியிருக்காங்க. ஏன்னா மக்கள் தொகை கம்மியாயிடுச்சு, அதை அதிகரிக்கணும் அப்படின்றதுனால அந்த நாட்டு அரசாங்கம் பெண்களுக்கு இரவு பணிலாம் போடக்கூடாது, நைட் ஷிஃப்ட்டு பெண்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னுலாம் நிறைய ரூல்ஸு போட்டிருக்காங்க. ஏன்னா மக்கள் தொகை பெருகணும், இந்த கொரோனாவுக்கு பிறகு மக்கள் தொகை கம்மியாயிடுச்சு அப்படின்றதுனால அப்படியாப்பட்ட ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா மக்கள் தொகை அதிகமானால் தான் இருக்கிற வளங்கள், நாட்டினுடைய வளங்களை வைத்து வருமானத்தை ஈட்ட முடியும். அப்போ தான் தொடர்ந்து நம்ம வந்து வல்லரசு நாடாக இருக்க முடியும் அப்படின்றதுனால சைனாவில் இப்படியான சட்டங்களெல்லாம் விதிச்சிருக்காங்க. ஆனால் இந்த புதின் வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு அறிவிப்பை அறிவித்தார். இந்த அறிவிப்பு தான் உலக நாடுகளை முகம் சுளிக்க வச்சுருக்கு. என்ன அப்படி அறிவிப்பு அப்படின்னா, அதாவது வேலையில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து வேலையில் உங்களுக்கு ஓய்வு கிடைக்கிற நேரத்தில், உங்களுடைய தேநீர் அருந்துகிற நேரத்தில், மதிய சாப்பாடு சாப்பிட்ற நேரத்தோட இடைவெளியில் நீங்கள் வந்து உடல் உறவு வச்சுக்கணும். எப்பப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ நீங்கள் அப்பப்போல்லாம் உடல் உறவு வச்சுட்டு மக்கள் தொகையை அதிகப்படுத்துங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கையை நீங்கள் உயர்த்துங்க. அது நீங்கள் அலுவலகமாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் போய் உடல் உறவில் நீங்கள் ஈடுபடுங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருக்காரு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின். இந்த அறிவிப்பு அந்த நாட்டு மக்கள்கிட்டயே சர்ச்சையை கிளப்பியிருக்கு. என்ன ஒரு அதிபர் மக்கள் தொகை பெருக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான வழிகள் இருக்குது. சீனா, ஜப்பான் இது போன்ற நாடுகளெல்லாம் எப்படி மக்கள் தொகையை பெருக்கிறதுக்கு வருமானத்தை செலவு பண்ணுறாங்க, புதிய புதிய அறிவிப்புகளை அறிவிக்கிறாங்க. ஆனால் இவர் நீங்கள் வேலை செய்கிற அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அந்த டைமில் கிடைக்கக்கூடிய கொஞ்ச நேரத்தில் நீங்கள் போய் உடல் உறவு வச்சுக்கோங்க, டீ குடிக்கிற டைமு அந்த கேப்பில் போய் உடல் உறவு வச்சுக்கோங்க, இப்படியெல்லாம் வெளிப்படையாக எந்த கூச்ச நாச்சமும் இல்லாமல் பேசியிருக்காரே அப்படின்னு உலக நாடுகளே இன்றைக்கி காரி துப்புற அளவுக்கு இந்த அறிவிப்பை புதின் கொடுத்துருக்காரு. இன்னும் என்னென்னலாம் அறிவிப்பு கொடுப்பாரோ அப்படின்னு உலக நாடுகள் முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா விளாடிமிர் புதினுடைய அறிவிப்பு அவ்வளோ ஒரு முகம் சுளிக்கிற வகையில் இருந்திருக்கு. அந்த நாட்டில் இருக்கிறவங்களே இதை வந்து கண்டனமாக தெரிவிச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு அதிபர் பேசக்கூடாது அப்படிங்கிறத. மக்கள் தொகை பெருக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது, இப்படி இல்லாமல் பேசலாம் அப்படின்றத மக்களே கேள்வி கேட்குறாங்க விளாடிமிர் புதினை.